Hi, praise Lord. வழி தவறிய ஆடு பற்றியான உவமையை இயேசுராஜா சொல்லியிருக்கிறாருங்க. மத்தேயு பதினெட்டாம் அதிகாரத்திலே பத்தாம் வசனத்துல இருக்கும். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமா எண்ணாதபடி எச்சரிக்கையாயிருங்கள், அவர்களுடைய தேவ தூதர்கள் பரலோகத்தில் என் பரமபிதாவின் சமூகத்தை எப்பொழுது தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்க, மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். நல்லா இருக்கிற ஜனங்களை சேர்த்து கொண்டு உடனே பரலோகத்துக்கு போயிடலாம், அதுக்காக வரல. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். அது மாத்திரம் இல்ல, உங்களுக்கு எப்படி தோன்றுது? ஒரு மனுஷனுக்கு நூறு ஆடுகள் இருக்கையில், நல்லா கவனிங்க, அவைகளில் ஒரு ஆடு சிதறி போனா மத்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளையும் மலையில விட்டு போய் என்ன பண்ணுவானா, சிதறி போன எங்க போச்சோ, ஏது போச்சோ, என்ன சாப்பிடுச்சோ, என்ன பண்ணுச்சோ, அது எப்படி இருக்குதோ, என்னை விட்டுட்டு எப்படி தனியா இருக்குதோ தெரியலையே அப்படின்னு சொல்லி அதை தேடாமல் இருப்பானோ? பதிமூணு, அவன் அதை கண்டுபிடித்தால், உடனே அதை கண்டுபிடிச்ச உடனே கை கிட்ட வந்த உடனே அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை குறித்து சந்தோஷப்படுவதில் பார்க்கிலும் அதை குறிச்சு அதிகமா என்ன பண்ணுவாரு, அந்த ஒரு ஆடை குறிச்சு சந்தோஷப்படுவாரு. எப்பா அதான் சொல்றாரு ஆண்டவரு, இவ்விதமாக இந்த சிறியருள் ஒருவனாகிலும் கெட்டு போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தம் அல்ல. இந்த கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அதாவது நிறைய பேர் ஒரு ஒருத்தவங்க கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறாங்க, நல்லா ஜீவிக்கிறாங்க, திடீர் பின்மாற்றமா போயிடுறாங்க. அந்த அந்த ஜன அந்த ஆத்துமாக்களை குறிச்சு ஒரு சிலர் பாரெல்லாம் போயிடுது, அவ்வளவுதான். இது தே இது தேராததுக்கு அப்புறம் இது பரலோகத்துக்கு வரவே வராது, இதுக்கப்புறம் ஆண்டவர் ரட்சிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதி மாதிரி அழகா என்ன பண்ணுவாங்க, ஸ்டாம்ப் குத்தி விட்டுருவாங்க. இல்லைங்க, எந்த மனிதனையும் ரட்சிக்க நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே ஆகும். என்ன சொல்றாரு பாருங்க. அப்போ அது ஒரு ஆட்டுக்காக பரிதபிக்கிற ஒரு மேய்ப்பர் இருக்கிறார், நல்ல மேய்ப்பர். ஹல்லேலூயா. தன் ஜீவனை கொடுத்த நல்ல மேய்ப்பர் ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த ஒரு ஆடை குறிச்சும் கரிசனை உள்ளவரா. அது மாத்திரம் இல்ல, நம் பரமபிதா ஒருத்தர் இருக்கிறாரு. ஒரு ஒரு ஆத்துமா தப்பி போறது கூட அவர் என்ன பண்ண சித்தம் இல்லையா? ஒரு ஆத்துமா நரகத்துக்கு போறது கூட சித்தம். இந்த காலவேளையில நம் பிதாவுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை புரிந்து கொண்டு யார் யாரெல்லாம் உங்க வீட்டுல பின்மாற்றமா இருக்கிறாங்களோ, கிறிஸ்துவ அறிஞ்சு ஆஹ் உண்மை கேஷுவலா இருக்கிறாங்களோ, அவங்களுக்காக என்ன பண்ணுங்க, நீங்க ஜெபம் பண்ணுங்க. எப்படியாவது உண்மை அதிகமாய் தேடுகிற ஒரு தேடுதலுக்குள்ளேயும் உண்மையா உண்மை ஆராதிக்கக்கூடிய அந்த கட்டத்திற்குள்ள என்ன பண்ணுங்க, ஜனங்க வந்துடணும். ஏசப்பா, பின்மாற்றமா இருக்கிற ஜனங்க இன்னைக்கு ஆண்டு மறுபடியும் உண்மையா உம்மை தேடுகிற நாட்கள் வரணும் சுவாமி என்று ஜெபிக்கிற ஜெப வீரர்கள் நீங்க யார் எல்லாரும் என்ன பண்ணுங்க, இந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் இந்த தேசத்தை என்ன பண்ணுவாரு, அவருக்கு சொந்தமாய் மாற்றி போட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.